முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேக்கா உடற்கூற்று சிகிச்சைகளை பெற்றுக் கொள்வதற்காக கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றுக்கு இன்றும் அழைத்து வரப்பட்டார்.
නඩුවේ තීන්දුව දීපු විනිසුරුවරිය කියනවා.
வெள்ளைக்கொடி விவகார வழக்கின் தீர்ப்பினை வழங்கிய நீதிபதி தாம் அந்த தீர்ப்பினை வழங்கிவிட்டு வீடு திரும்பிய போது அவரது வீட்டு பூனை இறந்து கிடந்ததாக கூறினார். அந்த பூனை தற்கொலை செய்து கொண்டிருக்கும் என நான் நினைக்கின்றேன். ஓய்வூதியம் பெற்றுக் கொள்ளும் காலம் நெருங்கினால் தவறான தீர்ப்புகளை வழங்குவார்களாம். பதவி உயர்வுகள் கிடைப்பதற்காகவும் தவறான தீர்ப்புகளை வழங்குவார்கள்.